ஹாய் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இப்போ பாருங்கள் முட்டைகோஸ் பண்ண போகிறோம். முட்டைகோஸ் வெஜிடபிள் பண்ண போகிறோம் இன்றைக்கி. முட்டைகோஸும் உருளைக்கிழங்கும் ஆலு. ஓகே, ஆலுனா இது ஹிந்தியில் வந்து உருளைக்கிழங்கு சொல்கிறது. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுறேன். மாஸ்டர் இன்றைக்கி வெளியே போயிருக்காரு. இது சரி பாருங்கள், இன்றைக்கி நம்ம தான் சமையல் நண்பா, மக்களே, சிஸ்டர்ஸ். ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக்கை ஒன்று போட்டு விட்ருங்க அப்படியே நண்பா. இந்த பாருங்கள், இன்றைக்கி முட்டைகோஸு உருளைக்கிழங்கும் இருக்குது. உருளைக்கிழங்கு காமிக்கிறேன் நண்பா. ஓகே, கட் பண்ணியாச்சு. இந்த இப்படியே எடுத்து இப்படியே தள்ளி விட்டுறோம். ஓகே நண்பா, இன்றைக்கி தான். ஓகே பாருங்கள் நண்பா, இப்போ கழுவுறோம். ஸோ ஸ்ட்ரெயினரை கொஞ்சம் கழுவிடலாம். ஸ்ட்ரெயினர் வந்து இதாக இருக்குது. ஸோ பாருங்க நண்பா, இப்போ கழுவிட்டுருக்கேன். கழுவி முடிச்சாச்சு. ஸோ 2-3 வாட்டி கழுவணும், ஆனால் கொஞ்சம் அழுக்கு இருக்கும். ஓகே நண்பா, இதுதான். இது பாருங்கள் நண்பா, இப்போ வந்து இது வச்சுருக்கேன் மிளகு, இது வந்து உளுந்து, கடுகு, ஜீரகம், பச்சை மிளகா, இங்கே கருவேப்பிலை, ஆனியன், வெங்காயம் இது வச்சுருக்கேன். இது கறி பவுடரு. கறி பவுடர் ஒரு ஸ்பூன் போடுவேன். சில்லி பவுடர் ஒரு ஸ்பூனு. இங்கே வந்து டர்மரிக் வச்சுருக்கிறேன், மஞ்சத்தூள். ஓகே நண்பா, இதுதான் கான்செப்ட்டு. இது இன்னும் வந்து இது போடுவேன், உருளைக்கிழங்கு. ஓகே நண்பா, வந்து தண்ணி ட்ரை ஆகுது. அவங்க தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி போட்டுற வேண்டியதான். இப்போ ஆயிலை போட்டுற வேண்டியதான் நண்பா. பாருங்கள், தண்ணி பட்டனை எப்படி இருக்குது பாருங்கள், சூடாகுது. ஓகே நண்பா, இதுதான். ஸோ இப்போ ஆயில் போட போகிறோம் நண்பா. பாருங்கள், தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிங்க. ஆயில் போட்டாச்சு. ஸோ ஆயில் போட்டாச்சு, அப்படி இதாகும். ஓகே நண்பா, பாருங்கள், ஆயில் போட்டாச்சு. நான் இது வந்து இது போடுறேன், மிளகு. மிளகு போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே நண்பா, இப்போ மிளகு போட்டாச்சு. ஸோ மிளகு போட்டாச்சு. பாருங்கள் நண்பா, இப்போ வந்து நான் இதெல்லாம் போட்டேன், ஜீரகம் இதெல்லாம் போட போகிறேன். பாருங்கள், இதெல்லாம் போட போகிறேன். இப்போ போட்டேன். என்ன நல்லா காஞ்சிச்சு, தெரிக்குது பாருங்கள். இதுதான். ஸோ ஹலோ பாருங்க நண்பா, பாருங்க போட்டேன். ஓஹோ, என்ன தெரிக்குது. இப்போ இது போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டேன் நண்பா, கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலெல்லாம் போட்டால் தான் அந்த டேஸ்ட் வரும். தெரிக்குது பாருங்க, நல்லா தெரிக்குது. அடுத்து ஆயில் இது போடுறேன், வெங்காயம். முதல்ல வெங்காயம் போட்டாச்சு, பாருங்க வெங்காயம் போட்டாச்சு. ஓகே நண்பா, வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு சாப்பிடு வெங்காயம், சாப்பிடு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓகே நண்பா, இதுதான் சாப்பிடு வெங்காயம் போட்டாச்சு. ஓகே நண்பா, இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுங்க. உப்பு போட்டேன். வேறு உப்பு, கல் உப்பு தான் நான் யூஸ் பண்ணுறது. உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க, பத்தாது. போட்டாச்சு. உப்பு போட்டேன் நண்பா. பாருங்கள், கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், பத்தாது. ஸோ நல்லா வதங்கிட்டு இருக்கு வெங்காயம். இப்போ உருளைக்கிழங்கு நெக்ஸ்ட்டு போட்டுருவோம் நண்பா. பாருங்கள் நண்பா, இப்போ ஆல் ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இது உருளைக்கிழங்கு போட்டேன். ஸோ உருளைக்கிழங்கு போட்டால் தான் ஸோ நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள். ஓகே நண்பா, நல்லா செம்மையாக வெங்காயம் பாருங்கள், நல்லா இதாகிடுச்சு, நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு, எல்லாமே நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வரமிளகா இருந்தால் வரமிளகா இருக்குது என்கிட்ட, நான் போடல. சரி பச்சை மிளகா போடலாம் சொல்லி ஐடியாவில் பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ நண்பா இதுதான். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் நண்பா. இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இதானதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் இப்போ நான் இது போடுறேன். ஸோ முட்டைக்கோஸ் போட்டாச்சு. முட்டைக்கோஸ் போட்டேன் பாருங்கள், ஸ்ட்ரைனரில் ஸ்ட்ரைன் பண்ணியாச்சு. ஸோ இதுதான். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுற வேண்டியதான் அப்படியே. ஓகே நண்பா, மஞ்சத்தூள் போட்டுடலாம் நண்பா. இப்போ மஞ்சத்தூள் போட்டுடலாம். இந்த பாருங்க, மஞ்சத்தூள் ஓரளவு போடுங்க, ரொம்ப போட்டால் மஞ்சள் மஞ்சள் ஆகிடும். போட்டுட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். வெந்ததுக்கப்புறம் மஞ்சளாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ லைட்டாக போடுங்க, ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் சாப்பிடும் போதெல்லாம் கையெல்லாம் மஞ்சள் மஞ்சள் ஆகிடும். ஓகே நம்ம நான் ஓரளவு தான் போட்டேன். தேவையான அளவுக்கு போடுங்க மஞ்சள் தூள். ஸோ மஞ்சள் தூள் போட்டாச்சு. இன்னும் அப்படியே வதங்கும். இதுதான் நண்பா பாருங்கள், இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க நண்பா, இப்போ சில்லி பவுடர் போடுறேன். தேவையான அளவுக்கு காரம் வேணும்னா நீங்கள் போட்டுங்க சில்லி பவுடர். நான் ஒரு ஸ்பூன், 1.25 ஸ்பூன் போட்டாச்சு. ஓகே, அப்புறம் கறி பவுட்ரு போடுறேன் பாருங்க. கறி பவுடர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகே நண்பா, இந்த ஸ்பூன் சின்னதாக இருக்குது பாருங்கள். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. சரி என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நான் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. ஸோ இதுதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படி விட்டுட்டு ஸ்லிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டிங்கன்னா அது பாட்டு விட்டு வச்சிருவாங்க, வந்துடும். அப்படியே மூடி வச்சுருங்க. ஓகே நண்பா, இதுதான் நண்பா ரெடி ஆகிடுச்சு. மாஷா அல்லாஹ்.
செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், இதுதான் சப்ஜி. பொரியல், முட்டைகோஸு, எண்ணெய் வேணுமா கொஞ்சம் ஜாஸ்தி வேணுமா நீங்கள் ஊற்றிங்க. ஆனால் நான் எண்ணெய் லைட்டாக ஊற்றிருக்கேன், கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஆயிடுச்சு. ஓகே நண்பா, நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் போட்டிங்கன்னா டேஸ்ட் வரும். ஸோ அதெல்லாம் நான் எண்ணெய் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்கள், பாருங்கள், சாப்பிட்டு பார்க்கணும். கரெக்டாக இருக்குது நண்பா, செம்மையாக இருக்குது. வாங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளையாடலாம் நண்பா. முட்டைகோஸ் பொரியலோட இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளையாடலாம். நீங்களும் வாங்க, எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. ஓகே நண்பா. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புதுசாக அந்த வீடியோ பார்க்குறது வந்து ஒரு லைக் ஒன்று போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, நான் சாப்பிடும்போது காமிக்கிறேன் நண்பா. ஓகே பாருங்கள் நண்பா, நானும் இருக்கிறேன் பாருங்கள். ஓகே நண்பா, இப்போ குக் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு. ஓகே.